உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பழைய சேனல் பார்த்தீங்கன்னா அறம் சிலம்பரசன் அப்படின்ட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் உறவுகள் பக்கம் இருந்தாங்க. அந்த சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள்னால அந்த சேனலில் தொடர்ந்து என்னால் காணொலி போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு அந்த சேனலுக்கு பிரச்சனையை தீர்த்துட்டோம்னா அதில் போடுவோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த புதிய சேனலில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம காணொலி போடுற மாதிரி இருக்கும். அதனால் உறவுகள் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம அந்த ஹைப் அப்படின்னு இருக்கும் அதுவும் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். காணொலி தொடங்குறதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் மீது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயவுசெய்து அந்த சந்தேகத்தெல்லாம் தூக்கி போட்டு புதைச்சிருங்க. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அது சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பழைய உதாரணங்கள்லாம் இருக்கு. எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி, இன்னும் பல நபர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அந்த கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி அப்படிங்கிறவங்க நிறைய பேருக்கு சோசியல் மீடியால தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா அக்கா காளியம்மாள் அவர்களும் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. அக்கா காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு விலகும் போது பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லாம கட்சிக்காரங்க மட்டும் இல்லாம பொதுவாக இருக்கிற நபர்களுமே பார்த்தீங்கன்னா, அதாவது கட்சிக்கு வெளியிலேருந்து நாம் தமிழ் கட்சியை சப்போர்ட் பண்றவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மாற்று ஏதாவது ஒரு மாற்றம் வர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா காளியம்மா காளியம்மாள் அவர்கள் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா என்கிட்டயே வருத்தப்பட்டு சொன்ன கதைகளாக இருக்கு. அப்போ காளியம்மாளுக்காகவே வெளியே போறாங்கன்னா அப்ப அண்ணன் சீமான் அவர் மீது தான் தவறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா காலம் நகர நகர காலங்கள் போக போக பார்த்தீங்கன்னா உண்மைகள் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அந்த பையனை என்னோட ஃப்ரெண்டே பார்த்தீங்கன்னா அப்போ ஏதோ சந்தேகம் இருக்கு, அப்போ காளியம்மாளுக்காகவே தான் வெளியே போறாங்கன்னா அப்போ ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு, காளியம்மாள் அவர்கள் குறித்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வெளியே இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லேயே தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத அந்த காணொலியிலே சொல்லியிருப்பாங்க. அப்போ அக்கா காளியம்மாள் அவர்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா காணொலியில் வேற ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, உண்மையும் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. இன்னொன்று சொல்லியிருப்பாங்க, கட்சிக்கு ஆள் சேர்க்கணும், அதாவது கட்சிக்கு ஆள் சேர்க்கணும், கட்சிக்குள்ள ஆள் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. ஏன் அந்த வார்த்தையை அண்ணன் சீமான் அவர்கள் பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கட்சிக்கு ஆள் சேர்த்தாதான், ஏன்னா இது வந்து ஒரு வளர்ந்து வரும் கட்சி அப்படிங்கிறதுனால கட்சிக்கு ஆள் சேர்த்தாதான் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வளர முடியும், கருத்துக்களை நாலு இடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்படி காளியம்மாள் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட்சிக்கு தனக்குள்ள ஆள் சேர்த்திருக்காங்க. என்னை பொறுத்தளவு அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு திமுக, அதிமுக, தவெக கூட பார்த்துக்குங்க, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு எப்படி சொல்றது, அவங்களுக்குன்னு ஒரு பேரை உருவாக்கிக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர்களை உருவாக்க தவெக கூட முயற்சிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் இதை கொஞ்சம் விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அதை விடாத காரணம் இதுதான். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அக்கா காளியம்மாள் அவர்கள் அவங்களாதான் கட்சி விட்டு விலகி போனாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பிசுறு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இவர் அக்கா காளியம்மாள் அவர்கள் மட்டும் கிடையாது, நத்தம் சிவசங்கரன் அவர்களையும் சேர்த்து தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிசுறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இருக்கு, அப்ப ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்திலாம் வெளியே போகும்போது கொதிச்சாங்க. இன்னைக்கு கொதிச்சவங்களாம் எங்கே போய் சுடுதண்ணி சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊற்றிக்குவாங்களான்னு தெரியல. ஏன்னா ராஜீவ்காந்தி எங்க இருக்காரு? திமுகல இருக்காரு. திமுகல இருந்து ஒரு கொத்தடிமையாவே மாறிட்டாரு. இந்த பக்கம் கல்யாண சுந்தரம் அவர்கள் அதுக்கும் மேல போய் ஒரு ஸ்டெப் மேல போய் எடப்பாடியார் அப்படிங்கிற அளவுக்கு போய்கிட்டாங்க.
இப்ப திமுக ஒருத்தர், அதிமுக ஒருத்தர், இப்ப பாஜக ஒருத்தர். யாருன்னு கேட்குறீங்களா? அக்கா காளியம்மாள் அவர்கள். உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அக்கா காளியம்மாள் அவர்கள்ட்ட அடிக்கடி இந்த கேள்வி கேட்கப்பட்டது, நீங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டீங்களே, அதுக்கப்புறம் எங்க போக போறீங்க, எங்க போக போறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க நான் போவேன் ஆனா சொல்ல மாட்டேன், நான் போவேன் நான் சொல்ல மாட்டேன். அவங்க ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் தேவைப்படுது, நானும் ஒரு பேசு பொருளாக இருக்கணும்னு நினைச்சாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா விகடன்ல ஒரு செய்தி கொடுத்ததா இருக்கட்டும், விகடனோட செய்தி வந்திருக்குமே, அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி கட்சி நடத்திருக்கலாம், அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அறிவுரை சொல்லியிருப்பாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியை வளர்க்கணும்னா இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க விகடன்ல. அது கொடுத்ததும் அதான் காரணம். அதே மாதிரி இப்ப இப்ப வந்து பிஜேபியோட ஒரு சமுத்திர புத்ரா அபிநந்தடி என்னமோ ஒரு இது வச்சிருக்காங்க. எதுக்குன்னா மோடி அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அமைப்பை நடத்துறாங்க, அந்த ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல நிறைய பேர் பேசினாங்க. குறிப்பா பாஜகவோட மாநில பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ராம சீனிவாசன் அவங்களாம் கலந்துருக்காங்க. அவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கா காளியம்மாள் அவர்கள் பேசுறாங்க, பல விஷயங்கள் பேசுறாங்க. இந்த இந்த சமூகத்துல இருந்து வந்தோம்னா யாரையும் வளர விட மாட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க. எல்லா கட்சிக்காரனையும் சேர்த்து தான் சொன்னாங்க. அவங்க நாம் தமிழர் கட்சியும் குறிப்பிட்டு தான் பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நீங்களாம் வளரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா நீங்களாம் வளர்ந்துருக்கவே மாட்டீங்க அக்கா காளியம்மாள் அவர்களே. பொதுவான ஒரு மனுஷனா பேசுறேன், நாம் தமிழர் கட்சிக்காரனா கூட என்ன நினைக்காதீங்க, பொதுவான ஒரு மனுஷனா பேசுறேன். நீங்க எங்க இருந்தீங்க? மீனவர்களுக்காக சமூக செயல்பாட்டாளராக இருந்தீங்க. அப்போ உங்களை அதிக பேச யாருக்கும் தெரியல. ஆனா அண்ணன் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க உலகத்துல இருக்க எல்லா தமிழர்களாலையும் அறியப்பட்டீங்க, பொதுமக்களாலும் அறியப்பட்டீங்க. உங்களை செய்தி ஊடகங்களுக்கு அனுப்புனாங்க, வெளிநாட்டுகளுக்கு அனுப்புனாங்க, இந்த மாதிரி பல விடயங்கள் செஞ்சாங்க. உங்களை ஒரு ஒரு இடத்துல நீங்க வளரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா உங்களை எப்பயோ அமுக்கியிருக்கலாம். புரியுதுங்களா? நீங்க வளரணும், உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு, உங்களுக்குள்ள ஒரு பேச்சாற்றல் இருக்கு, உங்களுக்குள்ள ஒரு நேர்மை உண்மை இருக்கு அப்படிங்கிறனாலதான் பாத்தீங்கன்னா கட்சி உங்களை வளர்த்துது. ஆனா நீங்க அப்படியே மாத்தி பண்ணிட்டீங்க. சரி, அக்கா காளியம்மாள் எங்கேயோ எங்கிட்டோ எப்படியோ போகட்டும், அது நமக்கு தேவையே கிடையாது. அவங்கள விட்டுறலாமே, இனிமே அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் வெளியே போனதுக்கப்புறம் நாம் தமிழ் கட்சியை பத்தி அதிகமா பேசல, நம்மளும் அதை கடந்து போறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா பிடிக்கலன்னா விட்டுட்டோம். அவங்க அவங்கள அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குடு தனி குடும்ப காரணங்கள் இருக்கும், கண்டிப்பா அவங்களுக்கும் இருக்கும், எதுவும் பணம் கணம் தேவைப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவங்க கட்சி எந்த கட்சியோட பேசாத ஆளே கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக காரனோட பேசியிருக்காங்க கட்சியில போறதுக்கு, அதிமுகவோட பேசியிருக்காங்க, தாவிகாவோட போய் பேசியிருக்காங்க. இப்ப பாஜகவோட சேரக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அவங்களுடைய வயிற்று பிழைப்புக்காகவோ இல்லை அவங்க குடும்பத்திலோட ஒரு சூழ்நிலைக்காகவோ அவங்க போய்க்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். நான் சொல்றது சரின்னு படிச்சா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, என்னோட சேர்ந்து பயணிங்க. நன்றி.